எங்க நாட்டாமையா இருக்காங்க. எங்க நாட்டாமையாவுக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டர்ல வந்து கொஞ்சம் ஃபேமஸ். ஆனா சார், ஐயா நாட்டாமையா, அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல லெட்டர் ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா, அங்கேருந்து படிக்கவா?
அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க.
படிக்க. அன்பும் பண்பும் பாயாசமும் சரியில்லை, அன்பும் பண்பும் பாசமும் உள்ள எங்க சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம். ஐயா, நீங்க வந்து உங்க மகளுக்கு மாப்பிள்ளை தெரியும்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்க கிட்டயே இருக்காங்க. ஏன்னா உங்க கிட்டயே இருக்காங்க. நீங்க நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால வந்து சார் லெட்டர் நீங்கள் கூட சார், லெட்டரில் வந்து என்னன்னா உங்க கிட்டேயே இருக்காது. உங்ககிட்ட வந்து அவர் லெட்டர் படிச்சுட்டு மாதிரி இருக்காரு. எப்படி இருக்காரு?
லெட்டர் படிச்சிட்டு இருக்கிறவரா இருக்காரு.
லெட்டர் படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவருக்கு உங்க மகள் மமிதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ, ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இருயா.
சார், நான் சொல்ல சார், லெட்டர்ல எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
அது மமிதா மம்தா அவங்க கிட்ட.
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்ல,
ஆமா, மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்ல.